ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Malathy's Hot Kitchen. Friends, நாம் இன்னைக்கு பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு kurma எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பரோட்டா, சப்பாத்தி, பூரி கூடலாம் ஒரு சூப்பரான காம்பினேஷன். வாங்க நம்ம சமைக்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துப்போம். நான் நூறு கிராம் பச்சை பட்டாணியை வேக வச்சு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, பெரிய தக்காளி ஒன்று, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, ஒரு பச்சை மிளகா, அரை டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு அஞ்சாறு முந்திரி, துருகுன தேங்காய் ஒரு கப், பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று, இதை அவிச்சு எடுத்திருக்கேன். இப்போ மசாலா பொருள் பார்த்துப்போம். ஒரு table spoon red chilli powder, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு பிரியாணி இலை, தேவைக்கேற்ப உப்பு. இந்த குருமாக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேங்காய், முந்திரி, கசகசா, பச்சை மிளகா இந்த பொருளெல்லாம் போட்டு இப்போ நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணிக்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம அரைக்க ஆரம்பிக்கலாம். எப்போவுமே அரைக்கிற மாதிரி நான் அம்மியில் வச்சு தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா மசாலாவோட நேச்சுரல் ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். பாருங்கள், நல்லா நான் மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடாகட்டும். பாத்திரம் சூடாயிடுச்சு. நான் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ மசாலா பொருள் சேர்த்துப்போம். பட்டை, ஏலக்காய், லவங்கம், பிரியாணி இலை. இது கூடவே வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. கேஸை சிம்மில் வச்சுட்டே வதக்குங்க, இல்லைன்னா வெங்காயம் கருகிடும். வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே புதினா சேர்த்துப்போம். தக்காளி நல்லா கரைஞ்சி வரட்டும், புதினாலெல்லாம் வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருப்போம். கேஸை சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்தாச்சு, புதினா எல்லாமும் வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துக்க போகிறோம். சில்லித்தூள், மல்லித்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு. இந்த மசாலா பொருள் பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுப்போம். நம்ம போட்ட மசாலா பொருள்லாம் நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துப்போம். கிளறி விட்டுப்போம். இது கூடவே நம்ம வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு சேர்த்துப்போம். இது கூடவே வேக வச்சு எடுத்த பச்சை பட்டாணியை சேர்த்துப்போம். ரெண்டுத்தையும் நல்லா கிளறி விட்டுப்போம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு போதும். கேஸ் ஹை ஃப்ளேமில் வச்சுடுவோம். இந்த kurma ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. kurma நல்லா கொதிக்குது. வாசனையும் சூப்பராக இருக்குது. ஒரு கிளறு கிளறிடுவோம். இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துப்போம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பரோட்டா, சப்பாத்தி கூடலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய pattani urulaikilangu kurma ரெடி. இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவி இறக்கிட வேண்டியது தான்.
Friends, நாம் இன்னைக்கு செஞ்ச பச்சை pattani urulaikilangu kurma ரொம்பவே நல்லா வந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you. Bye bye.